அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். nellai மாவட்டத்தில் அந்த கவின் அப்படிங்கிறவர் வந்து கொலை செய்யப்பட்டதை தொடர்ந்து ஏற்பட்ட அரசியல், அந்த கொலையை வைத்து சிலர் வந்து தொடர்ந்து வந்து அரசியல் பண்ணிட்டு வராங்க. அது எந்த மாதிரியான அரசியல்னு பார்த்தீங்கன்னா, முக்குலத்தோர் சமுதாயத்திற்கு எதிரான ஒரு அரசியல். முக்குலத்தோர் சமுதாயத்தை எப்படியாவது வீழ்ச்சி அடைய வச்சிடலாம், முக்குலத்தோர் சமுதாயத்தை எப்படியாவது டேமேஜ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முக்குலத்தோர் சமுதாயம் என்ன ஆஹா ஓஹோன்னு சொல்கிறாங்களே அவங்கள வந்து தரக்குறைவாக பேசிடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தொடர்ந்து சிலர் அரசியல் பண்ணிட்டு வராங்க. அது மீடியாவாக இருந்தாலும் சரி, சில சில போலி போராளிகள்னு இருப்பாங்கள்ல, அந்த போலி போராளிகள் சிலர் வந்து வாய்ப்பு கிடைக்கும் போது மீடியாவில் பேசக்கூடிய வாய்ப்பு, அது குறிப்பாக சென்னையில் இருக்கிறவங்க, இந்த சென்னையில் இருந்துக்கிட்டு தென் மாவட்டம்னா அப்படி, தென் மாவட்டம்னா அப்படி அப்படின்னு பேசக்கூடிய சில போலி போராளிகள் மனசுக்குள்ளே ஜாதி வெறியை வச்சுட்டு ஜாதியை வக்கரத்தை மனசுக்குள்ளே வச்சுட்டு வெளியே வந்து பார்த்திங்கன்னா தாங்கள் ஏதோ தமிழ் தேசியத்தை காப்பாற்ற வந்த மாதிரியும், தாங்கள் ஏதோ அங்கே தான் வந்து சமூக நீதியை காப்பாற்ற வந்த தலைவர்கள் போலவும், தாங்கள் சமூக நீதி போராளிகள் போலவும் காட்டிக்கொண்டு பேசக்கூடிய சிலர். இவங்க வந்து தொ எல்லா யூடியூப் சேனல்லையும் எல்லா இடங்கள்லையும் உட்காந்து தேவர் சமுதாயத்தை பற்றி தவறாக பேசிக்கொண்டு தொடர்ந்து பேசிட்டு வராங்க. யோசிச்சு பாருங்கள், இந்த இந்த ஒரு விஷயத்தை இவங்க எல்லாரும் பேசுகிறாங்களா? அதே காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் கஞ்சா போதையில் கஞ்சா போதையில் தவறாக வந்து சண்டை போட்டவங்களை எதிர்த்து தட்டி கேள்வி கேட்டதுனால இரண்டு இளைஞர்கள் வந்து கொல்லப்பட்டு அதே தூத்துக்குடி அதே பகுதிகளில் வந்து புதைக்கப்பட்டிருக்காங்க. ஆறு நாட்களுக்கு முன்பாகவே வந்து இதை வந்து காவல்துறை வந்து தேடிட்டு வராங்க. இவர்களை காணலை அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. நினச்சிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த இரண்டு இளைஞர்களுமே அங்கே வந்து ஒரே இடத்துல புதைக்கப்பட்டிருக்காங்க. அந்த இளைஞர்களில் ஒருத்தர் வந்து பார்வை குறைபாடு உள்ள இளைஞர், மற்றொருவர் அவருடைய சகோதரர். இதை எதிர்த்து எவனாவது கேள்வி கேட்டானா? இதை எதிர்த்து யாராவது பேசியிருக்காங்களா? இதை அப்போ யார் தட்டி கேட்குறது? சிந்திச்சு பாருங்கள். இது இறந்தவர்கள் எந்த சமுதாயமாக இருக்கட்டும், ஆனால் இதை இது நடந்தது ஒரு மிகப்பெரிய கொலை. ஒரு கொலை, இரண்டு சகோதரர்கள், ஒரு குடும்பமே வந்து இரண்டு சகோதரர்களை இழந்து நிற்கிது. இதை யாராவது கேள்வி கேட்டாங்களா? கேள்வி கேட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்க நிறுவன தலைவர் கே என் இசக்கிராஜா தேவர் அவர்கள் மட்டும் களத்தில் நின்றுருக்காரு. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு அறிக்கையும் விட்டுருக்காரு. ஸோ இப்படி இதை யார் கேள்வி கேட்பா? இந்த தமிழ் சமூகத்தில் இத்தனை தலைவர்கள் நாங்கள் சமூக நீதிக்காக போராடுறோம், அதாவது இங்கே மக்களுக்கு மீதாக நடத்தப்படுகிற அந்த ப கொடூரமான தாக்குதலை கண்டித்து தான் நாங்கள் போராடுறோம்னு சொல்கிறவங்க யாராவது இந்த விஷயத்துக்கு வந்தாங்களா? எந்த மீடியாவாவது இந்த இசக்கிராஜா தேவர் போராடிட்டு வர அவர்கிட்ட ஃபோனை போட்டு என்ன பிரச்சனை அப்படின்னு யாராவது கேட்டிருப்பாங்களா? எந்த பிரச்சனை, என்ன பிரச்சனை, அங்கே என்ன தான் நடந்துச்சுன்னு யாராவது அது வெளி உலகத்துக்கு கொண்டு போயிருப்பாங்களா? யாருமே கிடையாது. அப்போ எல்லா பக்கத்துலேயும் நிவாரணம் கிடச்சிருக்கு. இப்போ கவின் அவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிவாரணம் கிடச்சிருக்கு, ஒரு ஆறு ஏக்கர், அதுக்கப்புறம் வந்து பணம், அதுக்கப்புறம் வந்து அந்த எஸ்சி அந்த லிமிட்டில் இருக்கிறவங்க வந்து கொண்டு வந்து அதற்கான நிதியையும் கொடுத்துருக்காங்க. இப்படி ஒவ்வொரு பகுதிகள்லையும் அந்த குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர்களாக இருக்கும்போது அதை போராடுறதுக்கு இந்த சமூக நீதி டீம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீம் வந்து அவங்களுக்கு எல்லாத்தையுமே வாங்கி கொடுக்குது. ஆனால் இப்போ இந்த தூத்துக்குடியில் இந்த இறந்த இந்த இளைஞர்களுக்கு ஏன் கிடைக்கல, எந்த நிதியும் நிவாரணமும் ஏன் கிடைக்கல, ஏன் யாரும் போராட வரல, ஏன் யாருமே குரல் கொடுக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறந்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர். அந்த சமுதாயத்தை சேர்ந்தவராக இருக்கும்போது யாருமே வந்து போராட வர மாட்டாங்க. அப்போ அந்த சமுதாயம் எந்த சமுதாயமாக இருக்கும் நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் தேவர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். அதனால் யாருமே வந்து கேள்வி கேட்க மாட்டாங்க. அப்போ ஜாதி பார்த்து குரல் கொடுக்குறது யார்? இறந்தவன் அந்த சமுதாயத்தை சேர்ந்தவனாக இருந்தால் எல்லாரும் வருவீங்க. ஆனால் இறந்தவன் இந்த சமுதாயத்தை சேர்ந்தவனாக இருந்தால் யாரும் வந்து கேட்க மாட்டேங்கிங்க. அப்போ இதை இதை யார் கேட்பா? அப்போ இதுக்கு அப்போ சமுதாய ரீதியாக உங்களுக்கு உங்கள் சமுதாய ரீதியாக வந்து ஆட்கள் வந்து குரல் கொடுக்கும்போது மேடையில் நின்று குரல் கொடுத்தது மட்டும் இல்லாமல் அடுத்த சமுதாயத்தை வந்து திட்டி பேசுகிறதுக்கு அந்த அளவுக்கு உங்களுக்கு ஆள் இருக்கும்போது, அட்லீஸ்ட் எங்களுக்கு வந்து எங்கள் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இருக்கும்போது அவர்களுக்கு நின்று போராடுறதுக்காக ஆட்கள் வேண்டாமா? அதை கேட்குறதுக்காக நாலு பேர் வேண்டாமா? ஏன்பா இப்படி பண்ணீங்கன்னு கேட்குறது கூட யாரும் இருக்கக்கூடாதா? கேட்டால் அவங்க ஜாதி வெறியனுங்க இவனுங்களுக்கு. புரியுது அவங்களுக்கு? இந்த தே முக்குலத்தோர் சமுதாயத்திற்கு எதிராக இவர்கள் வந்து ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. அதுக்கு பேர் தான் சமூக நீதி கட்டமைப்பு அப்படின்னு சொல்லி ஏற்படுத்திட்டு சினிமா துறையில் முக்குலத்தோர் ஆதிக்கம் இருக்குது, சமுதா சினிமா துறையில் முக்குலத்தோர் ஆதிக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லி சினிமா துறையை சோலி முடித்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன, எங்கேயாவது முக்குலத்தோர் வேலை பார்த்துட்டு இருந்தாங்கன்னா அங்கேயும் முக்குலத்தோர் ஆதிக்கம் இருக்குது, இது முக்குலத்தோர் ஆதிக்கம் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி அங்கே வேலை வாய்ப்பில் இருக்கிறவங்களையும் முடிச்சு விட்றாங்க. அரசியல் துறையில் ஏடிஎம்கேல முக்குலத்தோர் ஆதிக்கம் இருக்குது, முக்குலத்தோர் ஆதிக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லி அங்கே இருக்க முக்குலத்தோர் எல்லாத்தையும் காலி பண்ணாங்க. இப்போ உங்கள் குடும்பத்திலேயே முக்குலத்தோர் ஆதிக்கம் இருக்கக்கூடாது, உங்கள் வீட்டிலேயே நீங்கள் முக்குலத்தோர்னு பேசக்கூடாது, தேவர் சமூகம்னு பேசக்கூடாது. நீங்கள் முக்கு உங்கள் பிள்ளைங்களை நீங்கள் முக்குலத்தோருக்கு, அதாவது உங்கள் சமூகத்தில் நீங்கள் கல்யாணம் முடிச்சு கொடுத்துடக்கூடாது, முக்குலத்தோர் ஆதிக்கம் இருக்குது, ஜாதி வெறி அப்படின்னு உங்கள் வீட்டுக்குள்ளேயும் வந்துட்டாங்க. அப்போ இதை முக்குலத்தோர் வந்து எவ்வளவு தூரம் நீங்கள் கண்காணிக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும், சிந்திக்க வேண்டும் அப்படிங்கிறத யோசித்து பார்த்துக்கோங்க. நம் முக்குலத்தோர் சமுதாயத்தில் தேவர் சமுதாயத்தில் ஏதாவது பாதிப்பு ஏற்படும் போது கேள்வி கேட்கணுமா வேண்டாமா? தூத்துக்குடியில் ஒரு அது அங்கே கவின் இருந்த அதே காலகட்டத்திலாம் இங்கேயும் இறப்பு ஏற்பட்டிருக்கிறது. ஒரு பார்வையற்ற இளைஞர், இன்னொரு ஒரு சகோதரர். அதை கேள்வி யாராவது கேட்டாங்களா? அப்போ இந்த சமுதாயம் வந்து போராடுனா மட்டும்தானே எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நிலைமை இங்கே இருக்குது. போரா அப்போ தமிழக அரசு அங்கே கொடு இங்கே ஒரு பாதிப்பு ஏற்படும் போது அரசு தானாக வந்து உதவணும். அதற்கு தானே அரசு அதிகாரிகள் எல்லாருமே இருக்காங்க. அப்போ அந்த டீம்லாம் வந்து சமூக நீதி காக்கிற அந்த டீம்லாம் வந்து போராடினா மட்டும்தான் இவங்களுக்கும் எல்லாம் கிடைக்குமா? இப்போ எல்லோரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிருஷ்ணசாமி மகன் என்ன பேசுன்னு தெரியாமல் வாய்க்கு வந்ததெல்லாம் உட்காந்துக்கிட்டு இந்த பெட்டி கடையில் உட்காந்து ஜாதி சண்டை போடுவாங்களா, அந்த ரேஞ்சுக்கு ஒரு படித்தவன்னு சொல்கிறான். இவன் என்னத்தை படித்து என்னத்தை பாஸ் ஆனு தெரில பேசுகிறான். இவன் மேலே இப்போ யார் நடவடிக்கை எடுப்பா சொல்லுங்கள்? இவன் மேலே யார் நடவடிக்கை எடுப்பா? ஏதாவது தேசிய கட்சி, திராவிட கட்சி, இல்லை தமிழ் தேசியம் பேசக்கூடிய கட்சிகள், இல்லை தேவர் சமுதாயத்தில் நாங்கள் தான் பெரிய தலைவர்கள் அப்படின்னு, நாங்கள் தான் உண்மையான தலைவர்கள், வேறு யாரும் தலைவர்களே கிடையாது அப்படின்னு சொல்கிறவங்க யாராவது வந்து ஒரு எதிர்த்து குரல் கொடுப்பாங்களா? போராட்டம் நடத்துவாங்களா? இல்லை கேள்வி கேட்பாங்களா? யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. அப்போ யாரும் கேள்வி கேட்குறது? சரி, தமிழக அரசு இந்த மாதிரி ஒரு சமுதாயத்தை பற்றி பேசும்போது நம்மளும் அந்த அரசாங்கத்துக்கு கீழே தான் இருக்கும். அப்போ சமுதாயம் தவறாக பேசும்போது அந்த அரசாங்கம் வந்து கேள்வி கேட்கணும், அரசாங்க அரசே வந்து நடவடிக்கை எடுக்கணும். அப்போ எல்லாமே போராடினா தான் கிடைக்குமா? அப்படி தான் இருக்குது. எல்லாமே போராடினா தான் கிடைக்கும் அப்படிங்கிற நிலமை தான் நாட்டில் இருக்குது. அது குறிப்பாக மு முக்குலத்தோர் சமுதாயத்திற்கு போராடினாலும் பல நேரங்களில் கிடைக்கிறதில்ல. அதை போராடினாலும் அந்த போராட்டத்தையும் கூட மீடியாக்கள் வந்து காட்டுறதில்ல. அந்த செய்தியை வந்து அடுத்த தளத்துக்கு கொண்டு போகிறதே கிடையாது. அந்த மக்கள் மத்தியில் நியாயம் இருந்தாலும் சரி, இந்த மக்கள் மத்தியில் நியாயமே இருந்தாலும் அதை அடுத்த கட்டத்துக்கு அரசோட கவனத்திற்கு கொண்டு போகக்கூடிய மீடியாக்கள் நமக்கு இல்லை, நமக்கு உதவுறதுக்கு ஆள் கிடையாது அப்படிங்கிறத இன்றைய தேவர் சமுதாயத்து இளைஞர்கள் புரிஞ்சுக்கணும். இதை பற்றி நம்ம நிறைய பேச போகிறோம். அதாவது என்னென்னா, இந்த சமுதாயத்தை திட்டமிட்டு அழிக்கிறதுக்காக அவங்க எல்லா விதமான ஏற்பாடுகளையும் பண்ணிட்டாங்க. நன்றி. மீண்டும் ஒரு கால் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் சந்தன பாண்டியன். ஜெய்ஹிந்த்.